ஆன்மாவுக்கு உடம்புன்னு வந்து இறைவன் எப்படி கொடுக்குறதோ, எதுக்காக இறைவன் வந்து ஆன்மாவுக்கு பிறப்புன்னு ஒன்றை கொடுத்து உடம்புன்னு ஒன்றை கொடுத்து அனுப்புகிறாருன்னா, பிறவா நிலையை அடையிறதுக்கு மட்டும்தான். உலக காரியம் சாதிக்கிறதுக்கெல்லாம் இல்லவே இல்லை. ஏன்னா உலகத்தில் நம்ம பெரிய பள்ளம் தோண்டுவோம், பத்து வருஷம் பள்ளம் தோண்டுறோன்னு வச்சுக்கோங்க, இந்த பூமி அழியும் போது அந்த பள்ளம் காணாமல் போயிடும். எத்தனை பெரிய மாளிகையாக இருந்தாலும் சரி எல்லாம் காணாமல் போயிடும்.
ம்.
அப்போ நீ செஞ்ச வேலை எங்கே? அர்த்தம் இல்லைன்னு ஆகிப்போச்சுல.
கண்டிப்பா பிரபு.
இப்போ உலகத்தில் ஆன்மாவுக்கு நீ வந்து நீ வாழணும்னு ஒரு உடம்பை கொடுத்து அனுப்புறதே எதுக்குன்னா, அவனை வந்து வீடு வேறு அவனுக்கு பிறவா நிலையை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் ஆன்மாவுக்கு உடம்பே கொடுக்குறாரு. ஆனால் இதில் இது தெளிவான பாதை, ஒரே நோக்கம்தான், குழப்பமே இல்லை. இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டா வந்து உலக காரியம் எதையும் செய்ய வேண்டியதே இல்லை, பொண்டாட்டி பிள்ளையை பார்க்க வேண்டியது இல்லை, அதை செய்யணும் இதை செய்யணும், நான் வந்து ஏதாவது சோசியல் சர்வீஸ் பண்ணணும், இவனுக்கு சோறாக்கி போடணும், அன்னதானம் பண்ணணும், எதுவுமே பண்ண வேண்டியதே இல்லை. உலக காரியம் எல்லாத்தையும் நிறுத்திட்டு பேசாமல் அவன் பேசாமல் தவம்னு போயிடலாம். ஆனால் அப்படின்னு இல்லை. இதில் ஒரு கிளை ஒன்று பிரியும். இறைவன் நேரடியாக வந்து யாரையும் வந்து வீடு பேர் கொடுக்கறதில்ல, கொடுக்க மாட்டார், கொடுக்க முடியாது. இப்போ உங்கள் உடம்பு படைச்சது யாரு? அப்பா அம்மா.
ம்.
இறைவன் படைக்கல இல்லை, ஏன் அவரே படைச்சிக்கலாம்ல?
ஆமா. ஆமா. ம்.
இப்போ படைக்க மாட்டார்.
ம்.
கிரீக்கில் வந்து ஜூஸ்னு ஒரு கடவுள் இருக்குது.
ம்.
இது முன்னாடியே சொல்லணும்னு நினச்சேன், தன்மாத்திரையில் இது வரும்.
Okay sir.
ஏன் தன்மாத்திரைகள் இறைவன் படைக்கிறான்?
ம்.
தன்மாத்திரையை படைச்சு பஞ்சபூதங்களை படைச்சு அப்புறம் உடம்பை படைச்சு எதுக்கு இத்தனை வேலை?
ம். படிச்சேன். ஆ <unintelligible> ம்.
அவரே உடம்பை படைச்சு கொடுக்க வேண்டியது தானே?
ம்.
இப்போ பண்ண மாட்டார். ஏன்னா ஒரு ஆஃபீஸில் வந்து சிஇஓ இருக்கார், மேனேஜர்னு ஒருத்தர் போட்டுருவார். இந்த மேனேஜர் என்ன பண்ணுவார்?
ம்.
செக்கில் கையெழுத்து போடுறது அது இது மொத்தத்தில் அந்த ஆக்டிவிட்டீஸ் முழுக்க அவர் பார்ப்பார்.
ம்.
ஆஃபீஸ் ஒர்க்கை முழுக்க, அட்மினிஸ்ட்ரேஷன் முழுக்க அவர் பார்ப்பார்.
ம்.
சிஇஓ வந்து ஓகே சும்மா பா இரு பேருக்கு அவ்வளோதான்.
ம்.
இது கடைசியில் வந்து தொடர்புல வரும், இந்த லட்சியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் இதுக்கும். இது அவர் அங்கே நின்றுக்குவார், இறைவன் அங்கே நின்றுக்குவார்.
ம்.
நின்றுட்டு இதுக்குன்னு ஒரு சிஸ்டத்தை உருவாக்கியிருக்காரு, திருவருள்னு ஒன்று உருவாக்கியிருக்காரு, சக்தி தாயை படைச்சிருக்காரு, பஞ்சபூதங்கள் இருக்குது.
ம். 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 ம்.
இதில் எல்லாம் வந்து என்ன பண்ணும், இந்த பஞ்சபூதங்கள் வந்து சுத்தமாயான்னு சொன்னல, அசுத்தமாயான்னு சொன்னல, மண் இதோட கலந்து உருவங்கள் உருவாக்கும்.
ஆமா சார். ம். ம். ம்.
இது ஏன் நமக்கு வந்து உடம்பு ஏன் வந்து கல்யாணம் பண்ண வைக்கணும்? ஏன் குழந்தை விட்டு வச்சுக்கணும்? ஏன் பாசங்களை கொடுக்கணும்? பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாறினேங்கிறாங்க.
ம். ம். ம்.
கொடுத்து ஏன் ஏன் நீ அறுக்கணும்? கொடுக்காம விட்டுறலாம்ல,
ம். ஆமாம் சாமி.
கொடுக்காம விட்டுறலாம்ல, விட்டுறலாம்ல.
முழுகாமையை ஸ்ட்ரைட்டாக இது பண்ணுங்க. ம்.
ஆனால் கொடுக்குறாரு. ஏன் கொடுக்குறாருன்னா, இப்போ இங்கே உட்காந்து கேட்குறீங்கல்ல, இதெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க?
ம். ம். பாசம் இருக்கும்னா அது
வீடு பேரடையணும், அவ்வளோதான்.
ஆ இதுலேருந்து அடுத்த ஸ்டெப்.
கடைசி கான்கிரீட்டான நோக்கம் அது ஒன்று தான்.
ம்.
பிறவா நிலை தானே வேணும்.
ஆமாம் சாமி.
எப்படியாவது ஆன்மா இறைவனை சேர்ந்துடணும்,
ஏறா சேரணும். ம்.
ம்.
இதுக்கு தான் கேட்குறோம்.
ம்.
இதுக்கு யார் உதவி பண்ணா? இந்த உடம்பை கொடுத்தவங்க யார்? அப்பா அம்மா.
ஆமாம்.
அப்போ உங்ககிட்ட இருந்து ஒரு குழந்தை வந்துச்சுன்னா அந்த குழந்தை வீடு போக போகணும்ல.
ம்.
ஆன்மாக்கள் எண்ணிலி, நம்மளை மாதிரி ஆன்மாக்கள் எண்ணிலி.
ம்.
இன்னும் பிறப்பெடுக்கிற காத்துட்டு இருக்கிறது கோடான கோடி, கணக்கே இல்லையா?
ம். ம்.
எண்ணிலின்னு என்ன அர்த்தம்னா இன்ஃபினிட்டி, அது பேர்.
ம். ம். ஓகே.
இன்ஃபினிட்டியில் நீங்கள் பத்து கோடியை வெளியே எடுத்தாலும் அதே அளவில் தான் இருக்கும்.
ஓ.
அவ்வளவு பாலைவனத்து மண்ணில் நீங்கள் வந்து ஒரு டன் அள்ளிட்டீங்க, இன்னும் அப்படியே தான் இருக்கும், எடுக்காத மாதிரியே இருக்கும்.
ஓ. ம். ம்.
இப்போ ஆன்மாக்கள் எண்ணிலி.
ஓகே ஓகே. ம்.
இப்போ இவ்வளவு பேர் வீடு பேர் அடையணும்னா எத்தனை பேர்த்த அவர் படைச்சிக்கிட்டே இருக்கிறது? ஒவ்வொருத்தருக்கும் பொம்மை மாதிரி பொம்மையை செஞ்சு செஞ்சு இந்தப்பா உனக்கு ஒரு உடம்பு, இப்படி அவரே நேரடியாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளை வந்து குடும்பங்கிற ஒரு பந்தபாச சூழல்ல முதல்ல வந்து ஒரு மனுஷனை படைச்சாச்சு.
ம். ம். ம்.
அவனுக்கு வந்து ஆசாபாசம், காதல், இந்த குடும்ப விவகாரம், குழந்தை பெற்றுக்கிறது, இதெல்லாம் அவரே கொடுக்குறாரு.
ம். ம்.
கொடுத்தா தான் இன்னொருத்தன் மனுஷனை பிறப்பான், இன்னொரு உடம்பு உருவாகும் அவங்க ரெண்டு பேர்த்துலேருந்து. இந்த இன்னொரு உடம்பு உருவானா தான் இன்னொரு ஆன்மாவுக்குள்ளே வர முடியும்.
ஓகே.
அதுக்கப்புறம் மனுஷனை அவன் வாழ்ந்து வீடு பேர் அடைய முடியும்.
ம்.
இப்படி இல்லைன்னா ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்தனியாக மனுஷ உடம்பு அவர் கொடுக்க வேண்டியிருக்கும். மனுஷ உடம்புன்னு இல்லை, புல்லும் இப்படி தானே,
ம்.
ம்.
மரமும் இப்படி தானே. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக நேரடியாக அவர் படைச்சிக்கிட்டே உடம்பை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்கிறக்காக ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அதுவாக நடக்கிற மாதிரி பண்ணிட்டார். பாச வினையாக அறுக்கணும். பாசம் வந்து தப்புன்னு அர்த்தம் இல்லை.
ம்.
குழந்தை பெற்றுக்கிறது, குடும்பத்தில் இருக்கிறதெல்லாம் தப்புன்னு அர்த்தம் இல்லை. அது காரணமாக தான் அவர் வச்சுருக்காரு.
ம்.
குழந்தைன்னு ஒன்று வந்தால் தான் திருஞான சம்பந்தர் வந்தார், வீடு பேர் அடைஞ்சார்.
ம்.
அவங்க அப்பா அம்மா இல்லைன்னா காரணம் புரியுது இல்லை?
ஆமாம், இல்லைண்ணா. ம். ம். ஓகே.
எதுக்கு வந்து இந்த காதலையும் எதுக்கு இறைவன் கொடுத்தான், இல்லறத்தையும் எதுக்கு கொடுத்தான்னா காரணமாக தான் கொடுத்துருக்காரு, சும்மா கொடுக்கல. அது இல்லை அப்படின்னா வந்து இன்னொரு ஆன்மாவுக்கு உடம்பு கிடைக்காது, வீடு பேர் அடைய முடியாது.
ம்.
இப்போ வீடு பேர் தான் நோக்கம் அப்படின்னா அவர் நேரடியாக கொடுத்துட்டு போயிடலாம். இந்த தன்மாத்திரைகள், உலகம், இதெல்லாம் எதுக்கு படைச்சி வச்சிருக்காருன்னா அது அது பாட்டுக்கு நடக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வந்து உடம்பை கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்க முடியாது. அப்போ உங்கள் அப்பா அம்மா, திருஞான சம்பந்தருடைய அப்பா அம்மாவுடைய பிறப்பு நோக்கம் என்ன?
ம்.
பெருசாக ஒன்றும் இல்லை.
ஒன்று இருக்காது சாமி. அவங்க வந்து அவங்க ஆ.
திருஞான சம்பந்தர் உருவாக்குறது அவங்க பெரிய நோக்கமே. வள்ளலாருடைய அப்பா அம்மா நோக்கம் என்ன?
அவர் உருவாக்குறது தான்.
ம்.
அவ்வளோதான். அவங்க இல்லைன்னா இவர் வந்திருக்க மாட்டார்.
உலக விஷயம். ஆமாம்.
வள்ளலார் முக்தியாருக்கு வழி இல்லை, ஞான சம்பந்தர் இவ்வளோ பேர் வர்றதுக்கு வழியே இல்லை.
வாய்ப்பு.
அப்போ அவங்களுடைய பிறப்பு நோக்கம் இதுதான்.
ம்.
குடும்பத்தில் இருக்கிறதும் தப்பு இல்லை, குடும்பத்தின் பெரிய வரம் என்ன, ஒரு ஞானி நீ தான் உருவாக்க முடியும், பிரம்மச்சாரி உருவாக்க முடியாத.
ம்.
குடும்பம் கொடுக்குறதும் குழந்தை கொடுக்குறதும் இறைவன் சில காரியங்களுக்காக நோக்கங்களுக்காக தான் கொடுக்குறான். அதனால் அதை முழுசாக வெறுக்கக்கூடாது. அதுலேயும் அர்த்தம் இருக்குது.
ம்.
இது எதுக்காக இவ்வளோ தூரம் வந்துட்டான்? சரி, அப்போ பிறப்பு நோக்கம், ஒவ்வொரு ஆன்மாவுடைய நோக்கம்
பிறவி நோக்கம் சாமி. பிறப்பு.
ஆ.
என்னன்னா வீடு பேர் அடையிறது மட்டும்தான். ஆனால் வள்ளலாருடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நோக்கம் அதுதானே, அதுக்கு தானே உடம்பு கொடுத்தாரு.
ம். ம். ம்.
ஆனால் நேரடியாக அது நடக்கிறது இல்லை. இவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணாமலே இருந்தால் வள்ளலார் இல்லை, வள்ளலாருக்கு வீடு பேர் கிடைக்காது.
ம். ஓகே.
வள்ளலார் வந்தார், வள்ளலார் பாதை நேரான பாதை வீடு பேருக்கு.
ம்.
சிலருக்கு பாதை நேராக இருக்கும், சிலருக்கு வளைஞ்சு போக வேண்டியிருக்கும்.
ம்.
வள்ளலார் பிறந்தார், மனைவி வந்தாங்க, அவங்க காலமாயிட்டாங்க, சுதந்திரமாயிட்டார், நேராக வீடு பேர் போயிட்டார்.
ம். ம். ஓகே.
அவர் பாதையில் டைவர்ஷனே கிடையாது வள்ளலாரில்.
ம்.
ஆனால் அவங்க அப்பா அம்மா எப்படி வள்ளலார் உருவாக்குனாங்க, இறந்துட்டாங்க, மறுபடியும் உடம்பு எடுப்பாங்க, அப்பா அவங்க பாதை நேராகும்.
ம். ம்.
எல்லாருடைய நோக்கமும் ஒன்றே ஒன்று தான், வீடு பேர் தான். சிலருக்கு இறைவனே சில கடமைகள் கொடுப்பான், இன்னொரு ஆன்மாவுக்கு உதவணும்னு. வள்ளலாருக்கு அவங்க அப்பா அம்மா உதவி உடம்பை கொடுத்தனால தான் வள்ளலார் முக்தி ஆனார், இல்லாட்டி ஆயிருக்க மாட்டார். உடம்பை கொடுக்க முடியாது. நேரடியாக இறைவன் யாருக்காவது உடம்பு கொடுத்துருக்காரா? ஏதாவது ஒரு ஞானிக்கு.
ம்.
சம்பந்தரை அப்போவே ஞானப்பால் கொடுத்தாருல, உடம்பு யார் கொடுத்தான்?
ஆமாம், அப்பயே. அவங்க அப்பா அம்மா.
பகவான் கொடுக்கல இல்லை, அவங்க அப்பா அம்மா மனுஷன் தானே கொடுத்தான்.
ஆமாம். ம். பிறப்பு எடுத்த அப்புறம் தான். ம்.
சதாசிவ பிரம்மங்காருக்கு யார் உடம்பு கொடுத்தா? அவங்க அப்பா அம்மா தானே.
அப்பா அம்மா.
நேரடியாக கொடுக்கல இல்லை, பிரம்மனிலேயே அடைஞ்சார்ல.
ம். ஆமாம் சாமி.
பிரம்மனிலேயே அடைஞ்சாலும் உடம்பை வந்து முன்னொரு மனுஷன் தானே கொடுத்தான்.
ம்.
இப்படி பிறக்கும் போதே சிலருடைய நோக்கம் தீர்மானிக்கப்படுவது யாருக்குன்னா இன்னொரு ஆன்மாவுடைய கடைத்தேர்தலுக்கு உதவணும்னு. தான் கடைத்தேர்தலுக்கு இல்லை, அது அடுத்த ஜென்மத்தில் நடக்கலாம், இன்னொரு ஜென்மத்தில் நடக்கலாம், ஆனால் நடக்கும்.
ம்.
ஆனால் சில கடமை இருக்குது, இந்த பாதையில் வளைஞ்சிட்டு அப்புறம் நேர் பாதைக்கு வான்னு சொல்லி.
ம். ம்.
வள்ளலார் இதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் பிறந்திருப்பார், அவரும் கல்யாணம் பண்ணியிருப்பார், குழந்தை பெற்றிருப்பார்.
ம்.
அந்த குழந்தை போய் இவருக்கு முன்னாடி போய் சேர்ந்துருக்கும், அது ஞான சம்பந்தரா கூட இருக்கும்,
ம்.
வள்ளலாரா கூட இருக்கலாம். அவங்க அப்பா அம்மா
ம்.
தெரியாது.
ம்.
ஆனால் நேரடியாக ஒரே பாதையில் போக முடியாது. ஆனால் எல்லா ஆன்மாக்கும் நோக்கம் ஒன்று தான். குழந்தை பெற்றுக்கிட்டாலும் சரி, இல்லத்தில் இருந்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நோக்கம் ஒன்று தான், வீடு பேர் அடையிறது தான். ஒரு சிலருக்கு நேராக இருக்கும், ஒரு சிலருக்கு இல்லறத்தில் இருந்து வர வேண்டியிருக்கும். இதில் குழப்பிக்கூடாது. ஒரே நோக்கம் தான், வீடு பேர் அடையிறது மட்டும்தான். அது துறவாக இருந்தாலும் சரி, இல்லறமாக இருந்தாலும் சரி. ஏன் இன்னற என்னை இல்லறத்தில் தள்ளினாருன்னா காரணம் இருக்குது.
ம்.
ஒருத்தனுக்கு உடம்பை அவன் நீ கொடுக்க வேண்டியிருக்கு, ஒரு படைப்பை நீ நடத்த வேண்டியிருக்கு. அங்கே நீ தான் இறைவன்.
நடக்கும்.
இறைவன் வந்து நேரடியாக செய்ய முடியாது, உன் மூலமாக செய்ய வைக்கிறார். இப்போ உன்னுடைய இறை சக்தி உன் மூலமாக செயல்படுது, அவ்வளோதான்.
ம்.
இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்கிறது பொறுமை ஒரு புனிதமான காரியம்னு நான் வச்சுக்கணும். அதுக்காக பிள்ளை பார்த்துட்டே இருக்கணும்னு அர்த்தம் இல்லை.
ம்.
நோக்கம் ஒன்று தான் சாமி, வீடு பேர் மட்டும்தான்.
நோக்கம் ஒன்று.
நேர்கோட்டு வளைந்த பாதை, இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஆனால் கடைசியில் போய் வளைஞ்சாலும் வளைஞ்சாலும் போய் கடைசியில் நேராக சேர்றது வீடு பேருங்கிற ஒரே பாதையில் தான் சேரும். ஆன்மா பிறப்புக்கோ உடம்புடைய நோக்கமோ நீங்கள் நடத்துகிற இல்லறமோ வேற வேற இல்லை இல்லை, எல்லாம் ஒரே நோக்கம்தான். தொழில் வேற வேறையாக இருக்கும். ஒருத்தன் குழந்தைய பெற்றுட்டான், தறி நெசவு பண்ணி அந்த குழந்தைக்கு சோறு போடுறான்.
ம்.
இப்போ அவன் எதுக்கு குழந்தைய பெத்தான்? இறை நோக்கம்தான் அதுவும்.
ம்.
இந்த பெத்த குழந்தை இன்னொரு ஜென்மத்தில் வீடு பேர் போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பெற்றுட்டான் ஒருத்தன், வள்ளலாரை அவர் பெத்தெடுத்தாச்சு.
ம். ம்.
ஆனால் வள்ளலார் இந்த ஜென்மத்தில் போக முடியாது, அடுத்த ஜென்மத்தில் தான் போக முடியும்னு விதின்னு வச்சுக்கோங்க. இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணுவார்?
ம்.
சும்மா இருக்க முடியாது. அப்போ இன்னொரு குழந்தை அவர் பெற்றிருப்பார்.
ம்.
இப்படி படைப்புக்கு வளைஞ்சு வளைஞ்சு போக வேண்டியிருக்கும். கடைசியில் ஒரு நேர்கோட்டுக்கு வரும். இந்த நேர்கோட்டு பாதை மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும்.
ம். ம்.
வள்ளலார் வந்தார், நேராக போயிட்டார்.
போயிட்டாரு. வந்தாரு, போனாரு, போயிட்டாரு. ம்.
திருஞான சம்பந்தர் வந்தார், நேராக பாலை கொடுத்தாங்க போட்டு போயிட்டாங்க.
வந்தாரு. பதினாறு வயசுல போயிட்டாரு.
நான் என்ன பாவம் பண்ணணும்?
ம்.
அவர் இதே வார்த்தையை தான் அவரும் சொல்லியிருப்பார் பல ஜென்மம் முன்னாடி.
ம். முன்னாடி. ம்.
இப்படி ஆன்மா பிறப்பு எத்தனை பிறப்படுத்துன்னு கணக்கு முடியாது.
ம்.
வரும் பிறந்து இறந்து சலித்தேன்னு மாணிக்கவாசகர் சொல்கிறது.
ம். ஆமா சார். மாணிக்க சாமி. ம். ம்.
ஏன்னா அத்தனை தடவை மனுஷனாவே பிறந்து எடுத்தாச்சு.
ம்.
இப்படி பல ஆன்மாக்கள் இன்னும் விடுதலை காத்துட்ருக்கு, இன்னும் மனுஷ உடம்புக்காக ஏகப்பட்டது காத்துட்ருக்கு.
ம்.
அதுக்கெல்லாம் எப்படி உடம்பை கொடுக்குறது?
ம்.
நம்ம மூலமாக தான் கொடுக்கணும்.
ம்.
ஆ இவர் என்ன நேராக வந்துட்டார், துறவு வந்தார், போயிட்டார். இதுக்கு முன்னாடி அவன் பட்ட பாடு யாருக்கு தெரியும்? எத்தனை பிறப்பு எடுத்திருக்கான், எத்தனை குழந்தைகளை வளர்த்துருப்பான் தெரியாது.
ம்.
ஆனால் நோக்கம் ஒன்று தான், வீடு பேர் மட்டும்தான், வேற இல்லை இல்லை. இவன் கிரிக்கெட் விளையாடி அவன் குடும்பத்தை வளர்த்துவான். இந்த குடும்பத்தில் பிறந்தது நேராக வீடு பேருக்கு போகும். அப்படியே பல தலைமுறை போக ஒரு ஞானி உருவாகும், நேர்கோட்டில் பயணம் பண்ணுவான். ஒரே ஒரு ஞானி நேர்கோட்டில் பயணம் பண்ணுறதுக்காக இத்தனை ஆன்மாக்கள் உழைக்க வேண்டியிருக்கும். உழைக்க வேண்டியிருக்கணுங்கிறது தொழில்பட வேண்டியிருக்கும்.
ம்.
இந்து தர்மம் என்னத்தை சொல்லுது? ஏழு தலைமுறைக்கு ஒருத்தர் தான் ஒரு ஞானி உருவாகணும். ஏழு தலைமுறை ஆகணும். ஏழு தலைமுறை ஒருத்தர் தான் துறவு போக முடியுமா அந்த பரம்பரையில்.
ம்.
அந்த ஏழு தலைமுறையில் ரெண்டாவது தலைமுறை இல்லைன்னு வச்சுக்கோங்க, செயின் கட்டாயிடும்.
அப்போ எல் கட் ஆயிடுச்சுன்னா எல்லாம் அப்போ
அந்த துறவி இப்போ உருவாகிருக்க முடியாது. ஒருத்தர் நேர்கோட்டில் முக்தி அடைய போகணும்னா இத்தனை தலைமுறை வந்து அந்த திட்டம் நடக்கணும், அந்த பிளான் அந்த வருஷம் அத்தனை வருஷம் நடக்கணும்.
நடி ஏழு பேர் வேலை செய்யணும்.
ஆனால் நோக்கம் ஒன்று தான். ஒருத்தர் நெசவு பண்ணி வளர்த்துவார், நிறைய சம்பாதிப்பார், சம்பாதிக்காமல் இருப்பார். இன்னொருத்தர் வந்து வெளிநாட்டுக்கு போய் வியாபாரம் பண்ணி அந்த குழந்தைய வளர்த்து விடுவார். எல்லாமே எதுக்குன்னா அந்த ஒருத்தரை உருவாக்குறதுக்கு. அந்த ஒருத்தர் நாமளா தெரியாது.
அதனால் இப்போ இறைவன் கொடுத்துருக்கிறது காரணமாக தான் கொடுத்துருக்கான். அதில் சலிப்பு வரக்கூடாது. ஏதோ ஒன்று செய்ய வைப்பான், செய்யணும், கம்முன்னு செய்யணும்.